வரி வசூல் செய்யப்பட்ட பணத்தை இவர்கள் கொள்ளையடித்து விட்டார்கள். ஆனால் மதுரை இருக்கின்ற நிர்வாகத்திற்கு பணம் தேவை, அதுக்காக 260 கோடி இந்த மதுரை மாநகராட்சி கடன் வாங்குவதாக பத்திரிகையிலே செய்தி வந்துள்ளது. ஆக மக்கள் கட்டுகின்ற வரி பணம் முறையாக செயல்படுத்தவில்லை. அதற்கு மாறாக இந்த திட்டத்தை எல்லாம் மதுரை மாநகரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான அடிப்படைகளை செய்வதற்கு 260 கோடி கடன் வாங்க என்று சொன்னால் இந்த கடன் யார் கட்டுவது? இந்த கடனுக்கு மேலும் வரி போட்டுத்தான் அந்த கடனை அடைக்க முடியும். ஆக இந்த அரசாங்கம் மக்களை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. முறையாக செயல்படாத அரசாங்கம், ஊழல் அரசாங்கம் என்பதற்கு இதுவே சான்று. இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேயர், திராவிட முன்னேற்ற கழகமே விசாரிக்குது, திராவிட முன்னேற்ற கழகமே அவர் மீது வழக்கு போடுது, கைது செய்து. இப்படிப்பட்ட ஒரு தவறு எந்த ஆட்சியிலும் நடந்தது கிடையாது. இதுதான் ஊழல் அரசாங்கம் என்பதற்கு சான்று. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதுபோல இந்த அரசாங்கம் செய்கின்ற தவறுக்கு இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகமே சான்று. இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்லயும் மேயரை மாத்திட்டாங்க. அங்கேயும் கவுன்சிலர்கள், ஆளுங்கட்சி கவுன்சிலர் பங்கு பிரிக்கின்ற பிரச்சனை வந்து அங்கேயும் பிரச்சனை. காஞ்சிபுரத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்தாங்க. யார்? ஆளுங்கட்சி கவுன்சிலரே நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆளுங்கட்சி சேர்ந்த மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். அதே போல திருநெல்வேலியில அங்கிருக்கிற மேயர், அங்கிருக்கின்ற கவுன்சிலர், திமுக கவுன்சிலரே அங்கே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்தி அங்க திமுக வெற்றி பெறுது. ஆக எப்படி அனைத்திலுமே திமுக மேயர் தான் நிர்வாகம் பண்றாங்க. நான் சொன்ன இந்த மாநகராட்சியில அங்கு ஊழல் இருக்கிறது, அங்கே ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை பங்கு பிரிப்பதிலே பிரச்சனை. அதனால இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக இந்த அரசு ஊழல் அரசு என்பதற்கு இந்த மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழலே சாட்சி. இன்றைக்கு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்தது. அப்பொழுது ஊழல் இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. ஆனா தம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். எந்த அரசாங்கமும் ஊழலுக்காக கலைக்கப்பட்டதில்லை. ஆனால் இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து இருக்கின்றது. ஆகவே 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த ஊழல் அரசுக்கு முடிவை கட்டுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும்.